Hello friends, welcome back Firewithrp channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் விதி ஒவ்வொரு விதமான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போகுது, இதனால கன்னி ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஒரு பயனுள்ள வீடியோவா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி தை அமாவாசை அப்படின்னா என்ன, முன்னோர் வழிபாடு எதற்காக செய்கிறோம், இந்த தை அமாவாசை என்று எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற தகவலையும் பார்த்து பயனடைங்க. ஸோ நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால கன்னி ராசி நேயர்கள் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸை பார்க்கும் பொழுது மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பொதுவாகவே அமாவாசை அப்படின்னு சொல்லும்போது இந்த அமாவாசை ரொம்பவே ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசையாக இருப்பது பார்த்தீங்கன்னா இந்த தை அமாவாசையை சொல்லலாம். இந்த தை அமாவாசை நாளிற்கு பல்வேறு விதமான சிறப்புகள் நிறைந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதாவது முன்னோர் வழிபாட்டிற்கு மிகவும் ஒரு ஏற்ற தை அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசை சிவ வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லப்படுது. இந்த தை அமாவாசைக்கு மிகுந்த சிறப்பு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாள் முன்னோர்களை வழிபடுவதற்குரிய ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அமாவாசை அன்று முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரக்கூடிய இந்த நாளையே அமாவாசை அப்படின்னு குறிப்பிட செய்கின்றன. அதாவது மாதத்தின் மத்தியில் வரக்கூடிய திதியாக அமாவாசை உள்ளது. தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரும் தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. முன்னோர்களின் ஆசையை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற அமாவாசை இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். இதனால நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வம், வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி இது அனைத்துமே கிடைப்பதற்கு வழிபட வேண்டிய ஒரு சிறப்பான நாளாக தை அமாவாசை கருதப்படுகிறது. அதே போல இந்த தை அமாவாசை என்று விரதம் எந்த மாதிரி முறையில இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பா முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி செய்யறதுனால முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு இருக்கக்கூடிய பித்ரு தோஷம், பித்ரு சாபம் அனைத்துமே நீங்களாம். அதே போல முன்னோருடைய ஆசீர்வாதம் இதனால நமக்கு பரிபூரணமா கிடைக்கலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க சிறப்பான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவர் இறந்த பிறகு இந்த மாதிரி முன்னோர் வழிபாடு செய்வது அவங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
இதனால நம்மளுடைய முன்னோர்களுக்கு பசி தாகம் தீர்ந்து அவங்க மிகுந்த சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைப்பதன் மூலம் முன்னோர்களுக்கு தேவையான உணவும் தண்ணீரும் கிடைத்து பசி நீங்கி திருப்தி அடைவாங்க. இதனால அவங்களுடைய மனம் மகிழ்ந்து அவங்களுடைய சந்ததிகளை வாழ்த்தி செல்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அமாவாசையில் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசையில் மொத்தம் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளப்படுகிறது. அதாவது தர்ப்பணம், திலா ஹோமம், பிண்ட தர்ப்பணம் இந்த மாதிரி முறைகளில் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி முறைகளில் உங்களால் முடிந்தால் நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். இந்த தை அமாவாசை என்று வந்து எந்த நேரத்தில் தோன்றுது, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக வரக்கூடிய தை அமாவாசையை சொல்லலாம். இந்த அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை அன்று வருகிறது. ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10 மணிக்கு இந்த அமாவாசையோட திதி துவங்குகிறது. அதே போல ஜனவரி 29ஆம் தேதி இரவு 7:21 மணி வரை திதி உள்ளது. அதாவது இந்த நாளில் நீங்க எப்படி தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க புதன்கிழமை அன்று தர்ப்பணம் கொடுக்கலாம். அதாவது 7:30 மணி முதல் 9 மணி வரையிலான நேரம் பார்த்தீங்கன்னா யமகண்டமாக இருக்கிறது. அதே போல பகலில் 12 to 1 மணி வரையில் நேரம் பார்த்தீங்கன்னா ராகு காலம் இருக்கிறது. ஸோ இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். ஸோ இந்த தை அமாவாசை அப்படின்னா என்ன, இந்த தை அமாவாசையில் எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்கணும் அப்படின்ற தகவலை இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. இந்த தை அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எதிர்பார்க்கப்படலாம். குழந்தைகளால் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் உங்களுக்கு நிகழலாம். நண்பர்கள் அனுகூலமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகிறது. அவர்களிடம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். வெளி வட்டாரத்தில் கன்னி ராசி நேயர்களின் மீது செல்வாக்கு கண்டிப்பா அதிகரிக்கும். அதே போல இந்த தை அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசி நேயர்களுக்கு ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் செல்லலாம். எடுத்த செயலை வெற்றிகரமாக முடியடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். பணம் புழக்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் உறவினர்களிடையே இருந்து கருத்து வேறுபாடு நீங்கி சுமூகமான சூழ்நிலை உண்டாகலாம். வெளி வட்டாரத்தில் மதிப்பு மரியாதை கண்டிப்பா கூடலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு குடும்ப பெரியவர்களால் நன்மைகள் உங்களுக்கு நடக்கலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கலாம். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை கன்னி ராசி நேயர்களுக்கு உண்டாகலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா புண்ணிய தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அதே போல தாயாருடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கன்னி ராசி நேயர்கள் பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அவங்களுடைய உடல் நலிலும் உங்களுடைய அக்கறையை இந்த காலகட்டத்தில் நீங்க செலுத்தியே ஆகணும். தாய் வழி உறவினர்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வது கன்னி ராசி நேயர்களுக்கு நல்லதாக இருக்கலாம். கன்னி ராசியில அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு தெரியலாம். எதிர்பார்த்த சலுகைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உயர் அதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அமையலாம். சக ஊழியர் மத்தியில் உங்கள் மீது அந்தஸ்து உயரப்போது. சிலருக்கு நீண்ட நாளாக தடைப்பட்ட பதவி உயர்வுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். கன்னிராசியில தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். உழைப்புக்கேற்ற ஆதாயம் இந்த தை அமாவாசைக்கு பிறகு கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க போகுது. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு தெரியலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்க ரொம்பவே எச்சரிக்கையா இருப்பது அவசியம் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது உறவினர்கள் மத்தியில் மதிப்பு மரியாதை கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்கும். கணவரின் அன்பு, அவர் வழி உறவினர்களால் பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கலாம். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சலுகைகள் கிடைப்பதில் சில தாமதம் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய கன்னி ராசி பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை சுமை கண்டிப்பா அதிகரிக்கும். இதனால உங்களுக்கு டென்ஷன், கோபம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படலாம். அடிக்கடி தலைவலி இந்த மாதிரி உடல் ரீதியான சிறு தொந்தரவும் ஏற்பட்டு நீங்களாம். இந்த காலகட்டத்தில் பெண்மணிகள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்க இந்த காலகட்டத்தில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு சொல்லலாம். கன்னி ராசி பெண்கள் இந்த காலத்திற்கு ஏற்ப நீங்க வாழ்வது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு தை அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைத்திருக்கு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அதே போல இந்த காலகட்டத்தில் எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. கன்னி ராசி நேயர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா அம்பிகை மற்றும் மகா விஷ்ணு. இந்த தெய்வத்தை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலனை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தை அமாவாசைக்கு பிறகு கன்னி ராசி நேயர்கள் என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமைகளில் விஷ்ணு சகஸ்ர நாமம் படிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. அதே போல வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு மனதார நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த நெய் தீபத்தை ஏற்றி ஒரு அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு தீர்வு கிடைக்கலாம். முடிந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை கன்னி ராசி நேயர்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ கன்னி ராசி நேயர்கள் இந்த மாதிரி பரிகாரங்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பலவிதமான முன்னேற்றங்களை நீங்களே கண்கூடா பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த தை அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைத்திருக்கு, இதனால அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் பார்த்து தெரிந்திருப்பீங்க. ஸோ கன்னி ராசி நேயர்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக நீங்கள் நடந்து கொள்ளலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரி லேட்டான வீடியோஸை நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்கள் நம்ம சேனலை பார்க்கும்போது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம பிரஸ் பண்ணுங்க. Thank you.